சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனையும் வந்து கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். அப்போ தான் பேசுகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இங்கே பார்த்தோன்னா நம்ம சிவா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, அண்ணே அண்ணன் வந்து இவளுக்காக உள்ளே இருந்துட்டு இருக்காருண்ணே, இங்கே பாருங்க அண்ணே, அண்ணனுக்கு யார் துரோகம் பண்ணாலும் எதிரிக்கு கூட நல்லதுன்னு நினைக்கிறவர் தான் ஏன் அண்ணே. ஏய் உன் மூஞ்சிலே முழிக்க எனக்கு அசிங்கமா இருக்குடி, அங்கிருந்து போ அப்படின்னதும் பார்வதியும் அங்கிருந்து போயிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா நேராக நம்ம ரேஷ்மா அதாவது தேவி என்ன பண்றாங்கன்னா நேராக டூப்ளிகேட் நகையெல்லாம் எடுத்துட்டு வந்து கார்த்திக்ட வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க கார்த்திக், நான் யாருன்னு தெரியாமலே இந்த நகையெல்லாம் நம்பி கொடுத்துருக்கீங்க, எல்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க அப்படின்னதும் கண்டிப்பா அது சரியா தாங்க இருக்கும் அப்படின்னு கார்த்திக் வளைச்சிட்டு இருக்காங்க. என்ன இவன் ஓவரா வளையிறா அப்படின்னு தேவி வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்திக் வந்து பக்கத்துல அங்க என்னோட கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு, வாங்கலாம் பேசிட்டு இருக்கலாம் அப்படின்னதும் ஐயோ எங்க அம்மா அப்பா தூரத்துல தான் இந்த பக்கத்துல தான் இருக்காங்க கார்த்திக், நம்ம இன்னொரு நாள் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃப்ளையிங் கிஸ் எல்லாம் கொடுத்துட்டு கிளம்புறாங்க. இது பார்த்த கார்த்திக் வந்து அப்படியே மிஸ்ல் ஆகிட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம தேவி வந்து நகையை எடுத்துட்டு வந்து மாயா கிட்ட கொடுக்குறாங்க. எல்லாமே ஓகே ஆயிட்டு அப்படின்னு சொன்னதும் மாயாவும் அந்த இடத்துல தேவிக்கு thank பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கோவிலை தான் காமிக்கிறாங்க. பூசாரி மாயா சொன்ன மாதிரி தனக்குள்ள சாமி வந்த மாதிரி ஆடி நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. டே இந்த ஒரு தலைவனை வர சொல்லுங்கடா அப்படின்னதும் இந்த பக்கம் ரகுராம் வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. அப்போ புவனேஸ்வரி அங்கதான் நின்றுட்டு இருக்காங்க. டே ஒரு தங்கமான மனுஷன் மேல இப்படி போலி பேரை சுட்டி அவரை உள்ள தள்ளிட்டீங்களேடா, இங்க பாருங்க அவரு ரொம்ப தங்கமான மனுஷன்டா, இது இங்க இருக்கிறது எல்லாமே தங்க நகை தான் அப்படின்னு சொன்னதும் ஆத்தா நாங்க நேற்றே உரசி பார்த்தோமே எல்லாம் போலி நகையா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏண்டா அப்படின்னா நான் போய் சொல்றேன்னா டேய் அந்த மனுஷனை காப்பாத்துங்கடா அப்படின்னுட்டு அவரும் மயங்கி விழுந்ததும் உடனே ஆசாரிய வரவழைச்சு நகையை வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா எல்லாமே ஒரிஜினல் நகை ஐயா, எல்லாம் ஒரிஜினல் நகை அப்படின்னதும் லிங்கம் வந்து செம டென்ஷன் ஆறாங்க. ஐயோ நல்லா பாரியா அப்படின்னதும் இங்க பாருங்க ஐயா, நான் ஒண்ணுக்கு 3 வாட்டி செக் பண்ணிட்டேயா, இது எல்லாமே ஒரிஜினல் நகை தான் அப்படின்னதும் ஐயோ நம்ம தேவையில்லாம பழி சுமத்திட்டோமே ஆத்தா என்னோட புருஷனை காப்பாத்திட்டான் அப்படின்னு ஜானகி இருந்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுக்கப்புறமும் ஏன் நாம தாமதிக்கணும், வாங்க ஐயா கிட்ட மன்னிப்பு கேட்டு நாம கொடுத்த வழக்கு வந்து கேஸை வந்து வாபஸ் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் கொஞ்சம் பேர் கிளம்பி நேராக ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்கே பார்த்தோம்னா இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து ஐயா நாங்கள் தவறுதலா ஐயா மேலே இப்படி வழக்கு கொடுத்துட்டோம், தயவு பண்ணி அதை வாபஸ் வாங்கிட்டு ஐயாவை வெளியில விட்டுருங்க, அம்மனோட நகையெல்லாம் இருக்கு அப்படின்னதும் யோ ஒழுங்கா விசாரிக்க மாட்டீங்களா அப்படின்னு திட்டிட்டு இன்ஸ்பெக்டரும் ரகுராம வெளியில விட்டுடுறாங்க. ஐயா நாங்க தப்பு பண்ணிட்டோம், நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நாங்க அதை ஏத்துக்கிறோம், எங்களை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னதும் பரவாயில்ல, அப்படி ஒரு கால சூழ்நிலை வந்து அமைஞ்சிடுச்சு, நீங்க என்ன தப்பு பண்ணிக்க, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு அந்த இடத்துல கும்பிட்டுட்டு ரகுராம கிளம்பிடுறாங்க. அப்போ நேரா சிவா கிட்டே, சிவா எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு, நீ ஏதாச்சும் பண்ணியா அப்படின்னு அந்த இடத்துல நம்ம ரகுராம் வந்து கேட்குறாங்க. இல்லைன்னு நான் எதுவுமே பண்ண இல்லை, ஆனால் நல்லவங்களுக்கு கண்டிப்பா அந்த சாமி துணை இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த சாமி தான் உன்னை காப்பாத்திருக்கு அப்படின்னு நம்ம சிவா வந்து சொன்னதோ இது எல்லாத்தையும் மாயா மறந்து நின்று பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரகுராம் நேராக வீட்டுக்கு வராங்க. உடனே பாட்டியெல்லாம் ஓடி வந்து ஆரத்திலாம் எடுத்துட்டு உள்ள அழைச்சிட்டு வராங்க. நல்லவங்களை வந்து கடவுள் கைவிட மாட்டேன்னு சொல்லுவாருப்பா, இன்னைக்கு அந்த கடவுள் இல்லைன்னா நீ இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஜானகி சிவா கிட்ட வந்து கண்ணை காமிச்சதும் நேரா சிவா வந்து அண்ணே உங்களுக்காக எல்லாரும் கோவில்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வாங்கன்னு போகலாம் அப்படின்னதும் இல்லை நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் பாட்டுக்கு உள்ள போயிடுறாங்க. இது கேட்டு நம்ம சிவாவும் ஜானகியும் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அதே டைம் புவனேஸ்வரி வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா புவனேஸ்வரி செம்ம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. எப்படி இது எல்லாம் எப்படி நடந்துச்சு, இங்க தானே எல்லா நகையும் இருக்கு, எப்படி ஒரிஜினல் நகை போலியா மாறுச்சு அப்படின்னு, விடக்கூடாதுன்னு அந்த குடும்பத்தை விடக்கூடாது அப்படின்னும் போது கார்த்திக் அந்த இடத்துக்கு வராங்க. உடனே பசுபதி, இங்க பாருடா, இப்படி என் தங்கச்சியை அசிங்கப்படுத்தின குடும்பம் நிம்மதியா இருக்கக்கூடாது, அந்த தனாவை எப்படியாச்சும் வரவழைச்சு அவளோட மானத்தை வாங்கிடு அப்படின்னதோ இன்னைக்கு நைட்டுக்கு ஒரு வழி பண்ணாம விடமாட்டேன் அத்தா அப்படின்னுட்டு அன்னைக்கு நைட்டு ரகசியமா நம்ம கார்த்திக் என்ன பண்றாங்கன்னா தனாவோட ரூம்ல வந்து தாப்பாவை போட்டுடுறாங்க. தனாவை பார்த்து கார்த்திக்கை பார்த்து தனா செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.